ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மண் தக்காளி தலையில் இந்த மாதிரி ஒரு துவையல் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட், ரொம்ப ஹெல்த்தி, சூப்பராகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய மண் தக்காளி தழை கட்டு வாங்கி க்ளீன் பண்ணி தண்ணியில் கழுவி எடுத்து வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தழை, பூவு, காய் எல்லாமே யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது எண்ணெய் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 5லேருந்து 6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வர மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், டேஸ்ட் அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதே எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு அரை தக்காளி, ஒரு தக்காளி முழுசாக போட வேணாம், ஒரே ஒரு அரை தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வேகணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினதுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கும். நல்லா சூப்பராகவே வதங்கி வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தழை, மண் தக்காளி தழை, இதை இதில் போட்டுடலாம். நிறைய எந்த அளவுக்கு உங்களுக்கு தழை கிடைக்குதோ அந்த அளவுக்கு நிறையவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பெரட்டி விட்டுட்டே இருங்க. அந்த தழை நல்லா சுண்டி வந்துடும். நீங்கள் எவ்வளோ தழை இருந்தாலுமே நல்லா சுண்டி ஒரு குட்டி தலையாக வந்துடும் பாருங்கள். பெரட்டி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு கைவிடாமல் பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்களா நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு கீழே மேலே எல்லா பக்கமும் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இப்போ பாருங்கள் மண் தக்காளி தழை எவ்வளோ தழை இருந்தது, அந்த பேன் ரொம்ப இருந்தது. நல்லா கிளறி கிளறி விட்டிங்கன்னா இப்படி வந்துடும். நம்ம கொத்தமல்லி தழைலாம் எப்படி வருதோ அந்த அளவுக்கு. இப்போ இது நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டதுனால தண்ணி இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெயிலே கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும், தண்ணி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு, ஆல்ரெடி நம்ம ஒரு அரை உப்பு அளவுக்கு போட்டிருக்கிறோம், அதனால் இதுக்கு தேவை இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த லெவலில் சூப்பராக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம ஒரு பேனுக்கு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வயிறு புண்ணு எதுக்காக இருந்தாலுமே எல்லாமே நல்லா இருக்கும். சாதம் போட்டுட்டு அதில் விட்டுட்டு லைட்டாக நெய் விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி துவையல் செய்யவும் மறக்காதீங்க. பாய்.